Recent Voice நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் சினி முருகன். இப்போ என்ன டாபிக் நம்ம பார்க்க போகிறோன்னா, என்ன இது படத்தோடைய அப்டேட்ஸ்லாம் எதுவுமே வரவே மாட்டேந்தே, திரையுலகமே அப்படியே சைலண்ட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து ஏன் திரையரங்க உரிமையாளர்களே வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன்றும் இல்லைங்க, இப்போ எலெக்ஷன் டைம் நடந்துட்டு இருக்கிறதுனால இப்போ எல்லாருமே அந்த எலெக்ஷனை பேஸ் பண்ணி தான் நகர்ந்து போய்கிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் யாருமே வந்து சினிமாவே இப்போ வெளியிட்டால் கூட யாருமே கண்டுக்கிறதே இல்லை. அது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. ஸோ இந்த கேப்லலாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன படங்கள்லாம் நிறைய படங்கள் நல்ல கதை அம்சம் உள்ள படங்கள்லாம் எடுத்துகிட்டு ரிலீஸ் ஆக முடியாமல் கஷ்டத்தில் இருக்கும்போது வந்து பெரிய படங்கள் கூட மோதி எங்களுக்கு தேட்டர் கிடைக்கலன்னு சண்டை போடுறாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி படங்கள்லாம் இப்போ இறக்கி ரிலீஸ் பண்ணலாம், நல்ல பேர் கிடைக்கும், இருக்கிற சம்மர் லேடிஸில் நல்ல வசூல்களும் கிடைக்கும். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் விட்டுருங்க. நம்ம இப்போ என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, Good Bad Ugly, Ajith நடிக்கும் Good Bad Ugly திரைப்படத்துடைய அப்டேட் தான். இன்னும் அப்டேட்டுன்னு சொல்கிறத விட இது ஒரு எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்னு கூட சொல்லலாங்க. அப்படி என்னங்க எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட் நடந்திருக்கு? இன்னும் விடாமுயற்சி படமே என்ன ஆச்சுன்னு தெரியலையா, அந்த படத்தையே இன்னும் ரிலீஸ் பண்ணுறதுக்கு உண்டான வழியை காணாமே அப்படின்னு வந்து நிறைய பேர் யோசிக்கிறாங்க. ஒன்றும் இல்லைங்க, லைக்காவில் ஒரு சின்ன இஷ்யூ போயிட்டு இருக்கு. என்னென்னா ஃபைனான்சியலாக நிறைய இஷ்யூ போய்கிட்டு இருக்கு. அதனால தான் வந்து இந்த படத்துடைய ஷூட்டிங் வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி போகுது, வேற ஒரு ரீசனும் இல்லை. அதுக்குள்ளே வந்து படம் ட்ராப் ஆகிடுச்சு, படத்தில் அஜித் நடிக்க விருப்பம் இல்லைன்னா சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒரு காரணமும் இல்லை. உண்மையை சொல்லப்போனால் லைக்காவில் இப்போதைக்கு கொஞ்சம் ஃபைனான்சியல் இஷ்யூ நடந்துகிட்டு இருக்கு. இந்த படம் இந்தியன் 2, வேட்டை, இந்த படம் 3 படங்களும் வந்து ஒரே சைமல்டைனியஸாக ஷூட்டிங் போகிறதுனால அவங்களால வந்து இந்த ஃபைனான்சியல் விஷயத்தை கொஞ்சம் வந்து ஆறா போட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லலாம். சரி, ஒரு படம் முடிச்சுட்டு அடுத்த படத்துக்கு போவோம் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த விடாமுயற்சி படத்துடைய டிலே. சரி, Good Bad Ugly திரைப்படத்துக்கு என்னங்க அப்டேட், அப்படி என்னங்க எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்டு? நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்குனர் தெரியல உங்களுக்கு, அவர் வந்து அஜித்தோடைய பயங்கர வெறியர், அவர் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அந்த வெறியர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, அஜித் அவர்களை வைத்து சமீபத்தில் ஒரு ப்ரொமோ ஷூட் எடுத்திருக்காரு இந்த படத்துக்காக. இதுவரை வெளிவராத செய்தி இது. இந்த ப்ரொமோ ஷூட் எப்படி இருக்கும், எந்த மாதிரி ஒரு கண்டென்ட்டில் இந்த ப்ரொமோ ஷூட்டை எடுத்திருக்காரு அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து இப்போவே வந்து இந்த வீடியோ பார்த்த பிறகு சொல்ல ஆரம்பிச்சிருக்கு. ஒன்றும் இல்லை, அந்த படத்துக்கு டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ப்ரொமோ ஷூட் சமீபத்தில் ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் அஜித் அவர்களை வைத்து எடுத்திருக்கார். இது அஜித்துக்கே தெரியாமல் ஒரு ஷாக்காக இருந்தது இந்த ஷூட் எடுக்கிறதுக்கு முன்னாடி வரை. நான் இந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி ப்ரொமோ ஷூட்லாம் பண்ணி இந்த படத்துக்காக படங்களுக்காக என்ன திடீர்னு புதுவிதம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் என்ன இதில் வந்து புதுசாக ஒரு இது ட்ரெண்டை நீங்கள் கொண்டு வரீங்க அப்படின்னு வந்து அஜித் அவர்கள் கேட்டதாகவும், அதுக்கு ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா? சார், உங்கள் பர்த்டே அப்போது எந்த விதமான ஸ்பெஷல் அப்டேட்டையும் நீங்கள் விட மாட்டேன்றீங்க, இந்த பர்த்டேக்கு கண்டிப்பாக நாம் வந்து இந்த ப்ரொமோ மூலிமா நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். ஏன்னா இந்த படத்தோடைய ஷூட் வந்து ஜூன் மாதம் தொடங்க இருக்கிறது. அதுக்கு முன்னாடியே இந்த படத்தோடைய டைட்டிலை வைத்து ஒரு ப்ரொமோ ஷூட்டை எடுத்து நம்ம அந்த ப்ரொமோ ஷூட்டை மே 1 அன்று ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளானை வந்து சொல்லியிருக்காரு. சரி, அஜித்தும் வந்து அதற்கு சம்மதமும் தெரிவிச்சிட்டாரு. அதுக்குண்டான ப்ரொமோ ஷூட் கூட சமீபத்தில் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த ப்ரொமோ ஷூட்டை எடிட்டிங் பண்ணுற வேலையில் இப்போதைக்கு அந்த படக்குழுவினர் இருக்காங்க. இது முழுக்க முழுக்க உண்மையான தகவல் தான். இந்த ப்ரொமோ ஷூட் எப்போ வரும்னா கண்டிப்பாக மே 1 அஜித் பிறந்தநாள் அன்று இந்த ப்ரொமோ ஷூட் வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இது முழுக்க முழுக்க ஒரு உண்மையான தகவல் தான். கண்டிப்பாக மே 1 அன்று அஜித் ரசிகர்களுக்கு வந்து இது ஒரு பயங்கரமான ஒரு திருவிழா தான் நடக்கும். ஆல்ரெடி வந்து அந்த ரசிகர்கள் எல்லாமே அவருடைய படம் அப்டேட் வந்தாலே அது திருவிழா மாதிரி தான் செலிப்ரேட் பண்ணுறாங்க. பேனர் அடிக்கிறதுலேருந்து ஃபேன்ஸோட பைக் ரைடு இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் வந்து அவங்க படம் அப்டேட் வந்தாலே பண்ணுறவங்க. ஸோ இப்போ இந்த மே 1 அன்று இன்னொரு ஸ்பெஷலாக வரும்போது அதை வந்து உண்மையிலேயே பயங்கரமாக செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. என்ன காரணம்னா துணிவுக்கு அப்புறம் வந்து ஒரு 1.5 வருடம் கிட்ட ஆக போகுது. கிட்டத்தட்ட அது அவர் படம் இல்லாமல் வந்து ரொம்ப ரசிகர்கள்லாம் வந்து ஒரு ஏக்கத்தில் இருக்காங்க. என்னடா அது படம் வரலாம் கூட பரவாயில்ல, அப்டேட் கூட வர மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஏக்கத்தில் இருந்த ரசிகர்களுக்கு இந்த மே 1 சிறப்பாக அமையுன்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சரி, எதுக்காக இந்த ப்ரொமோ? என்ன அப்படி திடீர்னு வந்து அஜித்துக்கு ஒரு வந்து ப்ரொமோ மேலே ஒரு பாசம், இந்த ப்ரொமோ வச்சு தான் வந்து அஜித் படங்கள்லாம் ப்ரொமோஷன் ஆகிட்டு இருக்கா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், சமீபத்தில் வந்த ப்ரொமோஸ்லாம் பாருங்கள். சமீபத்தில் விக்ரம் திரைப்படத்துக்கு கூட கமலஹாசன் அவர்கள் வந்து ஒரு ப்ரொமோ ரிலீஸ் பண்ணியிருந்தார். உங்கள் எல்லாருக்குமே தெரியும் எந்த மாதிரி ப்ரொமோன்ட்டு. எல்லாரும் உட்கார வச்சு சாப்பாடு போட்டு கடைசியாக ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்லும்போது விக்ரமோட டைட்டில் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி லியோ படத்துக்கு அப்போ வந்து பிளடி ஸ்வீட் அப்படின்ற மாதிரி வந்து நின்று லியோ அப்படின்ற மாதிரி டைட்டில் வந்து எல்லாருக்குமே தெரியும். இதை விட பிரம்மாண்டமான முறையில் வந்து ஒரு டைட்டிலை ரிலீஸ் பண்ணணும், இதை விட இன்னும் சூப்பராக இருக்கணும் அந்த டைட்டில் ப்ரோமோ. அதுக்காக தான் இந்த விஷயத்தை வந்து கையாண்டிருக்காரு திரு ஆதிக் ரவிச்சந்திரன். ஏன்னா ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு தலை வெறியர், ரசிகர்னு கூட சொல்ல முடியாது, தலை வெறியர் அப்படின்றத நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு வெறியராக இருக்கிற எந்த அளவுக்கு ப்ரொமோ கொடுப்பாரு அப்படின்றத நீங்கள் யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக இதில் வந்து மே 1 அடித்தா அடி, அந்த மாதிரி அடியாக இருக்கும் அப்படின்றதுல மட்டும் எந்த சந்தேகமும் இல்லை. கண்டிப்பாக இது அஜித் ரசிகர்களுக்கு ஒரு பெரிய திருவிழாவாக அமையும்ன்றதுல மட்டும் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. குட் பேட் அக்லி இந்த திரைப்படத்துடைய ஷூட்டிங் வந்து ஜூன் மாதம் தொடங்குது. இந்த திரைப்படத்துடைய ரிலீஸ் டேட்டு பொங்கல் வெளியீடுன்னு அவங்க ஆல்ரெடி அஃபிஷியலாகவே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இந்த படத்துக்கு உண்டான ஷூட்டிங்கில் எங்கே எடுக்க போகிறாங்க, என்ன நடக்க போகிறாங்கன்னா, ஏன்னா இதுக்காக வந்து ஃபாரினில் போயிட்டு, அதாவது ஜப்பான் அந்த மாதிரி நாடுகளில், ஜப்பான், தாய்வான் இந்த மாதிரி நாடுகள்லாம் போயிட்டு லொக்கேஷன்லாம் கூட பார்த்துட்டு வந்துட்டாங்க ஆல்ரெடி. ஸோ எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த படத்தோடைய ஃபஸ்ட்டு ஷெடியூல் ஜப்பான் அந்த சுற்றி உள்ள நாடுகளிலும், செகண்ட் பார்ட், அதாவது படத்தோடைய செகண்ட் பார்ட் வந்து இந்தியாவில் ராமோஜா ஃபிலிம் சிட்டியில் எடுக்கிறதாக ஒரு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த படக்குழுவினர். உண்மையிலேயே சொல்லப்போனால் இந்த குட் பேட் அக்லி இந்த மூன்று விதமான ரோல்களில் அஜித் அவர்களுடைய கதாபாத்திரம் அமையும் அப்படின்றது தான் வந்து இந்த படத்துடைய டைட்டிலே நமக்கு நினைவுபடுத்துது. விடாமுயற்சி திரைப்படம் என்ன ஆச்சு, விடாமுயற்சி திரைப்படம் எப்போ தான் வெளியாகும் அப்படின்ற மாதிரியும் வந்து ஒரு சில கேள்விகள் எழுது. கண்டிப்பாக விடாமுயற்சி திரைப்படம் இந்த வருடத்தில் கண்டிப்பாக வெளியாகிடும். ஏன்னா ஒரு படத்தை வந்து எடுத்துட்டு இன்னொரு படம் அந்த படத்தை நடித்து முடிக்காமல் அடுத்த படத்தை வந்து அஜித் அவர்கள் ரிலீஸ் பண்ண விரும்ப மாட்டார். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். கண்டிப்பாக விடாமுயற்சி இந்த வருடம் தீபாவளி இல்லை ஆயுத பூஜை இந்த ரெண்டு ஃபெஸ்டிவலில் ஏதாச்சும் ஒரு ஃபெஸ்டிவலில் கண்டிப்பாக வந்துடும் அப்படின்றது மட்டும் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஒன்று வேட்டையன் ஆயுத பூஜைக்கு ரிலீஸ் ஆச்சுன்னா விடாமுயற்சி தீபாவளிக்கு வரும். ஒன்று விடாமுயற்சி ஆயுத பூஜை ரிலீஸ் ஆச்சுன்னா வேட்டையன் தீபாவளிக்கு வரும். இந்த கால்குலேஷன் தான் அடிப்படையில் தான் இப்போதைக்கு அந்த லைக்கா நிறுவனம் வந்து போய்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அந்த தயாரிப்பு நிறுவனத்தில் எடுத்துகிட்டு இருக்க இன்னொரு படம் தான் இந்தியன் 2. இந்த திரைப்படம் ஜூன் மாதம் வெளியாகும். கண்டிப்பாக வந்து ஜூன் மாதம் இந்தியன் 2 திரைப்படமும் வெளியாகிடும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. இப்போதைக்கு அஜித் ரசிகர்களுக்கு ஒரு பெரிய திருவிழான்னா இப்போ வரப்போகின்ற மே 1 அஜித் அவர்களுடைய பிறந்த நாள் தான். கண்டிப்பாக இந்த ப்ரொமோ எப்படி இருக்கும், இந்த ப்ரொமோவை அஜித் எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஈகராக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி ப்ரொமோலாம் பார்த்தீங்கன்னா அஜித் அவர்கள் வந்து 2011 மங்காத்தாவுக்கு ஒரு ப்ரொமோ விட்டாங்க, நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அவர் வந்து கன்னை வந்து பண்ணிக்கிட்டே இருப்பார், பின்னாடி இருந்து புல்லட்ஸ் வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து என்னடா கேம் விளையாடும்போது மங்காத்தாடா அப்படின்னு சொல்லுவார். இதுதான் வந்து அஜித் அவர்கள் வந்து ஒரு படத்துக்காக விட்ட ப்ரோமோ. மீதி எல்லாமே டீசரும் ட்ரெய்லராகவும் தான் அவர் விட்டுருக்காரு. மங்காத்தாக்கு பிறகு உண்மையிலேயே குட் பேட் அக்லியில் தான் இந்த மாதிரி ஒரு ப்ரொமோ வரப்போகுதுன்னா உண்மையிலேயே அது பெரிய விஷயம் தான். கிட்டத்தட்ட எப்போ 2011 2024 கிட்டத்தட்ட 13 வருடங்களுக்கு பிறகு அஜித் வந்து இந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்காருன்னா உண்மையிலேயே அஜித் ரசிகர்களுக்கு இது இன்னொரு மங்காத்தா தான் அப்படின்றதுல சொல்லிக்கிறதுல எந்த விதமான கூச்சமும் இல்லை. மீண்டும் வேறொரு நிகழ்ச்சியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
என்ன இல்ல, எல்லாமே வாங்கியாச்சு. நீங்களும் என்ன மாதிரி ரொம்ப ஹாப்பியா ஷாப்பிங் பண்ணணும்னா come to Velavan Stores, Usman Road, T Nagar. Don't forget it. நிறைய ஆஃபர் இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.